வேதத்தை பற்றிய இன்றைய தியானம் 18/10/2025 சனிக்கிழமை. இன்றைய சிந்தனை: தேவனுடைய வார்த்தை மிகவும் இருளான ஆன்மாவிற்கு ஒளியை கொண்டு வருகிறது. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஆத்துமாவானது கடுமையான இருளால் சூழப்பட்ட உணர்வை அடைகிறது. குற்ற உணர்வின் இருள், குழப்பத்தின் இருள், துக்கத்தின் இருள் அல்லது சந்தேகத்தின் இருள். அத்தகைய நேரங்களில் எந்த மனித குரலும் ஆறுதலோ அல்லது ஞானத்தை நமது உள்ளார்ந்த ஆத்துமாவில் உண்மையாய் கொடுப்பதில்லை. ஆனால் அப்பொழுது தேவனுடைய வார்த்தை பரத்திலிருந்து வந்து ஒளிரும் கதிர் போல இருளை ஊடுருவி சோர்ந்து போன நம்பிக்கை இல்லாத இடத்தில் தேவனுடைய உன்னத விசுவாசத்தை, நம்பிக்கையை கொடுக்கிறது. தேவனுடைய வார்த்தை வெறும் ஏதோ கூற்றுக்களின் தொகுப்பு அல்ல, அது கடவுளின் உயிருள்ள சுவாசமாகும். அந்த வார்த்தை இருதயத்தில் நுழையும் போது அது ஒளியை கொண்டு வருகிறது. அது பாவியை மன்னிப்பின் பாதைக்கு வழிநடத்தி செல்கிறது. திரியும் பயணிகளுக்கு வீட்டுக்கு திரும்பும் வழியை காட்டுகிறது. துன்பப்படுவோருக்கு கடவுளின் ஆறுதலின் வாக்குத்தத்தத்தை காட்டுகிறது. சந்தேகப்படுபவருக்கு உண்மையின் உறுதியை காட்டுகிறது. இருளான குகையில் ஏற்படும் அல்லது ஏற்றப்படும் விளக்கு போல வார்த்தை மறைந்திருந்தவற்றை வெளிப்படுத்துகிறது. அது நாம் யார், தேவன் யார், கிறிஸ்துவில் நமக்கு என்ன மேலான ஸ்லாக்கியத்தை தேவன் கொடுத்திருக்கிறார் என்பதை காட்டுகிறது. தாவீது உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது என்று சொன்னபோது அவர் தொலைவில் உள்ள உண்மையை பேசவில்லை. அவர் தனிப்பட்ட அனுபவத்தை சாட்சி அளிக்கிறார். வார்த்தை அவரை பயம், இழப்பு, சோதனை மற்றும் குற்ற உணர்வு வழியாக வழிநடத்தியது. அது அவரது இருதயத்தை ஏக்கத்தால் விழுங்கப்படாமல் இருக்க செய்யும்படியாக தேவ வார்த்தை அவருக்கு அவ்விதமான உறுதியான சான்றாக பற்றி கொள்ளப்பட்டது. தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனின் வாழ்க்கையில் முற்றுமாக ஜீவனை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. ஒளியோடு ஜீவன் இணைந்தது. நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பான் என்று யோவான் 8:18 சொல்லப்பட்டிருக்கிறது.
நாம் தாழ்மையோடு தேவனுடைய வார்த்தையின் பக்கமாக திரும்பும் பொழுது, வாசிக்கும் பொழுது, ஒவ்வொரு முறையும் நாம் வெறுமையான வார்த்தைகளை அல்ல, வெறுமையான சடங்காச்சாரமான வழிமுறையில் அல்ல, தேவ ஒளியையே சந்திக்கிறவர்களாக இருக்கிறோம். எந்த இருளான ஆத்மாவும் அந்த தேவ ஒளிக்கு அப்பாற்பட்டதல்ல. படைப்பில் தேவன் தாமே ஒளியை கட்டளையிட்டது போல நம்முடைய ஆத்துமாவில் அவர் ஒளியை கட்டளையிடுகிறார். ஒருவேளை உங்கள் ஆத்துமாவில் பயமும் திகிலும் பலவிதமான சந்தேகங்களும் குழப்பங்களும் இயலாமையினுடைய உச்சக்கட்ட நிலையில் போகும்படியான சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தையின் பக்கமாக திரும்புங்கள். அதன் உண்மையை உங்களுக்குள் தேவன் தாமே நுழைய பண்ணி உங்களை வாழும்படியாக செய்வார். அந்த ஒளி பாவத்தை வெளிப்படுத்தும், ஆம், ஆனால் பாவம் வெல்லப்பட்ட சிலுவையையும் அது வெளிப்படுத்தும். அது காயங்களை அம்பலப்படுத்தும், ஆனால் காயங்களை குணமாக்கும். அருமருந்தான வார்த்தை நம்முடைய ஆத்துமாவில், இருதயத்தில் ஒளியை ஏற்படுத்துகிறது. இரவை அதிகாலைக்கும், ஏக்கத்தை ஏமாற்றத்துக்கு அல்ல, நம்பிக்கைக்கும் வழி நடத்தி செல்கிறது. சங்கீதம் 119:130 உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளாக்கும். இன்னும் யோவான் 1:4 அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஒன்று இரண்டு இந்த வாழ்க்கையில், இரண்டு இந்த உலகத்தில் ஒளியை கொண்டு வர முடியும். ஒரு ஆத்மாவுக்கும் இந்த ஒளியை கொண்டு வரக்கூடிய ஒரே நம்பிக்கை தேவனுடைய வார்த்தை மட்டுமே. இந்த நாளிலும் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. நன்றி.